சந்தன வீரப்பனார் அவருடைய மகளா மக்கள் வந்து அவங்களோட சொந்த பொண்ணாக தான் என்னை பார்க்குறாங்க. அப்பா மேலே இருக்க அந்த ஒரு அவர் இல்லாமல் போயிட்டாருன்ற ஆதங்கம், அந்த ஒரு பாசம் என் மேலே வெளிப்படுத்துகிறாங்க. BJP லையும் எனக்கு சீட்டு கொடுத்தாங்க ஃபைனல் மூமெண்ட்ல. அது வேண்டான்னு சொல்லிட்டு கொள்கையின் காரணமாக நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சீட் வாங்கினேன்.
இந்த பிரச்சாரத்துல வீரப்பனுடைய மகளா உங்களுக்கு என்ன மாதிரியான ஆதரவு கொடுக்குறாங்க? அரசியல் கட்சிகளை தாண்டி உங்களுக்கு மக்கள்கிட்ட என்ன மாதிரியான வரவேற்பு இருக்கு?
பிரச்சாரத்தில் சந்தன வீரப்பனார் அவருடைய மகளா மக்கள் வந்து அவங்களோட சொந்த பொண்ணாக தான் என்னை பார்க்குறாங்க. தன் வீட்டு பிள்ளை, தன்னுடைய அக்கா, தன் மகள், இப்படி தான் பார்க்குறாங்க. அப்பா மேலே இருக்க அந்த ஒரு அவர் இல்லாமல் போயிட்டாருன்ற ஆதங்கம், அந்த ஒரு பாசம் என் மேலே வெளிப்படுத்துகிறாங்க. நல்ல சப்போர்ட்டிவாக இருக்குது. கள சூழல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு அரசியல் கட்சிகளை தாண்டி அவங்க என்னை ஒரு எமோஷனாக தான் பார்க்குறாங்க. மற்ற கட்சிகள் வேட்பாளர்கள் அது எப்படின்னு எனக்கு தெரியல, பட் என்ன ஒரு எமோஷ்னல் ஒரு டாட்டராக பார்க்குறாங்க எல்லாருமே.
உங்க அரசியல் நிலைப்பாடு, உங்க தாயாரும் உங்க சகோதரியும் என்ன மாதிரியான ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க?
கண்டிப்பாக அவங்க எனக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களும் தமிழ் தேசியம் அப்படின்ற கொள்கையின் கீழ் தான் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நல்லா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
சமீபத்தில் வந்த வீரப்பனுடைய ஆவணப்படத்துல வந்து ஒரு அரசியல் சம்பந்தமா பேசியிருக்காரு, அது குறித்து உங்க கருத்து என்ன?
தந்தை கரெக்டான நேரத்தில் சில விஷயங்களை அன்றே சொல்லிட்டு போயிட்டார். அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு உள்ள மக்களுக்கு புரியும்படி அந்த கடவுள் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு நேரம், அதாவது இத்தனை வருஷம் கழிச்சு என்னுடைய தந்தையினுடைய நியாயம் வந்து இத்தனை பெரிய பாப்புலேஷனான மக்களுக்கு வந்துட்டு இவர்கிட்டையும், அதாவது பலதர விதமா அவர் வந்து ப்ரொஜெக்ட் ஆனாரு. பட் இன்னைக்கு அவர் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி ஒரு இந்த மாதிரியான காரணம் இருக்குதுன்றதும் பப்ளிக் கிட்ட போய் சேர்ந்தது வந்து ஒரு நல்ல விஷயம் தான்.
தொகுதியில் உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
தொகுதியில 100% ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. ரொம்ப ஓட்டுன்றது கண்டிப்பா எனக்கு போடணுன்றது ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஆர்வமா தான்.
பாஜகவிலிருந்து விலகிய முக்கிய காரணம்?
பாஜகவிலிருந்து விலகணும்னா ஆரம்பத்துல பாஜகவில் வந்து அது ஒரு நேஷனல் பார்ட்டி, ரூலிங்ல இருக்க பார்ட்டி. ஸோ மக்களுக்கு ஏதாவது நம்மளால செய்ய முடியும், கொள்கைகளை ஏற்றுக்கொண்டுன்றது இல்லாமல் மக்களுக்கு ஒரு சேவையாக செய்யணும்னு தான் அங்கே போனேன். ஆனால் எனக்கு ஒரு 1.5 இயர் அஜெண்டா வந்து கரெக்டாக இருந்தது. அதுக்கு மேலே என்னால் நான் எனக்கு சரியாக இல்லை, அதனால் நான் கொஞ்சம் ஒரு 1.5 இயராக விலகி தான் இருந்தேன். இந்த முறை BJP லையும் எனக்கு சீட்டு கொடுத்தாங்க ஃபைனல் மூமெண்ட்டில். அது வேண்டான்னு சொல்லிட்டு கொள்கையின் காரணமாக நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சீட் வாங்கினேன்.
இந்த தொகுதிக்கு நீங்கள் முக்கிய வாக்குறுதி.
இந்த தொகுதிக்கு நான் கொடுக்குற முக்கிய வாக்குறுதி வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இங்கே இருக்க மெட்ரோ ஸ்டேஷன் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது கண்டிப்பாக இனிஷியேட்டிவ் எடுக்கப்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் மைசூருக்கு பிட்வீன் 250 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. பட் ரெண்டு இடத்துலையும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ஸ் இருக்குது. அப்போ ஒசூரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி ஜப்பான் மாதிரியான ஒரு டவுன், ஒரு டெவலப்டு டவுன் அப்படின்னும் போது இந்த இடத்துக்கும் கண்டிப்பாக ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வேணுன்ற வாய்ஸ் வந்துட்டு நான் கொடுப்பேன். அதே போல் இங்கே உள்ள இந்த மண்ணின் மைந்தர்கள்ட்ட இருந்து நிறைய விவசாய நிலங்கள் பிடுங்கப்பட்டிருக்கு. நிறைய இடங்கள் வந்து நீர் இல்லாமல் இந்த இத்தனை ஃபேக்ட்ரிஸ் வந்ததுனால இந்த ஃபேக்ட்ரிஸ் ஒர்க்கிங் சிஸ்டமால் நிறைய நீர் உறிஞ்சப்பட்டிருக்கு. ஸோ ஒரு விவசாயம் என்பது கேள்விக்குறியாயிட்டே வருது. இவர்களுக்கு, அதாவது இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு 80% வேலைகள் இங்கே உள்ள ஃபேக்ட்ரிஸ்ல கிடைக்கணுன்றத ஒரு சட்டமாக போடணும் அப்படின்ற வாய்ஸ் எழுப்ப போகிறோம்.
நாம் தமிழர் கட்சியில உங்களுக்கு ஈர்த்த கொள்கைகள் என்ன?
நாம் தமிழர் கட்சியில உயிர்மை நேயம், உயிர்மை வளர்ப்பு, உயிர்மை பாதுகாப்பு. அதாவது எந்த ஒரு மனிதர்களுக்குள்ளேயே இனம், மொழி, மதம் அப்படி வேறுபாடுகள் இருக்கிறது. இன்னைக்கு சூழ்நிலை மனித நேயம் என்பது ரொம்ப குறைவாகவே இருக்கிறது. அரசியல்வாதிகளும் அப்படிதான் இருக்காங்க. அந்த சூழல், இந்த அரசாங்கத்தின் கட்டமைப்பின் சூழல்ல மக்களும் அப்படி ஒரு என்னதான் மனித நேயம் இருந்தாலும் அதை காட்ட முடியாத சூழ்நிலையில மாட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியம் அப்படின்றது ஒரு அடிப்படை அவசிய தேவை. இன்னைக்கு வந்து நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனை வந்து காப்பாற்றணும், அந்த உயிர்களை பாதுகாத்து வளர்க்கணும் அப்படின்னா இப்ப மனிதர்கள் மட்டும் இல்லாம மனிதர்கள், மரம், செடி, கொடி, மண், நிலம், நீர், நம்ம எங்க இருக்கிறோமோ அந்த இடத்தோட அந்த நேச்சுரல் சிஸ்டமை ரொம்ப பாதுகாத்து அதை இன்னும் அடுத்த படிக்கு வளர்த்து நம்மளுடைய ஜெனரேஷன்ஸ்க்கு அதை பாதுகாப்பா கொடுத்துட்டு போகணும் அப்படின்றத நாமளும் வாழணும், நம்மளோட ஜென்ரேஷனுக்கும் சொல்லி கொடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு கான்செப்டை தான் நான் வந்துட்டு நாம் தமிழர்லேருந்து பெருசாக எனக்கு ஈர்க்கப்பட்டது.